அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாசி மகத்துடைய ஒரு பதிவுங்க. நாளைய தினம் நம்ம எந்த வழிபாடுகள் செய்கிறோமோ இல்லையோ, இந்த ஒரு பொருளை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஒரு தானம் மட்டும் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்த மாசி மகம் வருவதற்குள்ள அபரிதமான ஒரு வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றங்களாக இருக்கட்டும், சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா நல்ல நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் இந்த ஒரு தானத்தால். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மாசி மகத்தை கடலாடும் நாள் அப்படின்னு இலக்கியத்திலையுமே தீர்த்தமாடும் நாள் அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுது. ஏன்னா இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து நீராடி இறைவனை வழிபட்டோனோ கண்டிப்பாக நமக்கு மறுபிறப்பே கிடையாது அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நமக்கு நாளை நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு தான வழிபாடு தான். எல்லா மாதத்துலையும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு நமக்கு தனிய விசேஷங்கள் இருக்குது. நம்முடைய சேனலை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நாளைக்கு காலையில் அந்த தீர்த்தமாடுகின்ற அந்த ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு பக்கத்தில் ஆறுகளோ ஏரியோ கடலோ இல்லாத பட்சத்தில் நம்முடைய வீட்டிலே வந்து நம்ம வந்து 9 நதிகளிலும் நீராடுறதுக்கான அந்த எளிமையான வழிமுறைகள் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த முறையில் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் அப்படி குளிச்சுட்டு இல்லாட்டி நம்ம தலையில் தண்ணி தெளிச்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக நம்முடைய எப்படிப்பட்ட பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் வருங்க. அதனால் பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வந்து நாளைக்கு எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் எது செஞ்சாலுமே அது நமக்கு ரெட்டிப்பு பலனை கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரி நீர்நிலைகளை நீராட்டினாலும் சரி, நம்முடைய வீட்டில் வந்து வழிபட்டாலும் சரி, எல்லா விதமான தோஷங்களும் நமக்கு வந்து நிவர்த்தியாகும். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகள் இது எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தால் தான் இப்படி மாதிரி மாசி மகத்தில் நீராடணும், இறைவனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெரியவர்கள் ஆன்றோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி நிறைய பேரால் வந்து இந்த நாட்களில் வந்து எல்லா விஷயங்களையுமே செய்ய முடியாது. வேலை நிமித்தமாக இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், அப்படி வேறு ஏதாவது குடும்ப சூழல் அப்படி இருக்கலாம். ஆனால் நம்ம எதை மறந்தாலும், நம்ம தீர்த்தமான்றோமோ இல்லையோ, எதை மறந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு தானம் செய்யக்கூட மறக்கக்கூடாது. ஏன்னா இந்த மகம் நட்சத்திரமானது நமக்கு பித்ருதேவா நட்சத்திரம் சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்குங்க. இந்த பித்ருதேவா தான் நம்முடைய முன்னோர்களுக்கு ஆன்ம சாந்தியை அளிப்பவர். முன்னோர்கள் நல்ல ஆத்மா சாந்தியோடு இருக்கணும், நமக்கு எல்லாவித நன்மைகள் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதனால தான் நாளைக்கு அந்த நம்ம நதிகள்லையோ நம்ம குளத்துலையோ நம்ம கடல்லையோ நம்ம நீராடுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து பிதுர் மகா ஸ்நானம் கூட சொல்லுவாங்க. அப்படி நம்ம வந்து பித்ருக்களை வந்து நம்ம வழிபட இத்தனை வருஷங்களாக நாங்கள் வழிபடவே இல்லை, அமாவாசை வருஷ காரியங்கள் எதுவுமே பண்ண முடியாட்டி கூட பித்ருக்களை நினைத்து நம்ம நாளைக்கு தர்ப்பணம் பண்ணால், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் கண்டிப்பாக அவர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடைஞ்சு நமக்கும் சரி, நம்முடைய சந்ததியினர், நம்முடைய எல்லா ஜென்ரேஷன்ஸ், நம்முடைய குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து நல்லபடியான ஒரு ஆசீர்வாதங்கள் கொடுத்துட்டு போவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. எப்பயுமே குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் ஏதாச்சும் ஒரு தடைகள் வருது, ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இல்லை, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள், அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படி இருந்தாலே பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு ஜாதக ரீதியாகவும் இருக்கட்டும், நமக்கு சில குடும்பங்கள் பார்க்குறப்பே தெரியும் சில விஷயங்கள் வந்து பித்ரு தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் இது மாதிரியான சின்ன சின்ன ஒரு நாட்களில் வரக்கூடிய சின்னதான ஒரு வழிபாடுகள் நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் எல்லாராலையுமே போயிட்டு இந்த கடலில் போயிட்டு இது மாதிரி நீராடி பித்ருக்களுக்கு எங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கான ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ஒரு மாற்று வழிதான். நாளைக்கு நீங்கள் இந்த ரெண்டு ஜீவன்களுக்கு மட்டும், இந்த ரெண்டு ஜீவன் கூட கிடையாதுங்க, ரெண்டு ஜீவனில் ஏதாவது ஒரு உயிருக்கு நம்ம தானம் கொடுத்துட்டா கூட போதும். ஒன்று பசுமாடு, இன்னொன்று காக்கா. எல்லாருக்குமே தெரியும் காக்காக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது நமக்கு டைரக்டாக நம்முடைய பித்ருக்களுக்கான அந்த ஒரு உணவானது இந்த காக்கையின் மூலமாக தான் போகுதுன்னே ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அதுதான் வாகனமாகவே இருந்து நமக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து ஏதாவது இந்த ரூபத்தில் இப்படி வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த உணவுகளை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பல காலமாக இந்த ஒரு ஐதீகம் நமக்கு. அதனால தான் இந்த அமாவாசைக்கு கூட காக்காக்கு சாதம் வைக்கிறது, டெய்லி காகங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, சனி பகவானுடைய ஒரு அருட்லும் கிடைக்கும் நமக்கு, இது மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதுனால தான் காக்காக்கு சாதம் வைக்க சொல்லுவோம். அப்படி நாளைக்கு வரக்கூடிய இந்த நாளில் எந்தவித வழிபாடுகள் எங்களால் பண்ண முடியாதவங்க கூட நம்ம வீட்டில் நம்ம சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி சமைக்கிற சாப்பாடை எச்சிப்படுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கரண்டி சாதத்தை மட்டும் எடுத்து கொஞ்சம் நெய்யோ இல்லாட்டி கொஞ்சம் தயிர், நல்ல சுத்தமான தயிர், புளிச்ச தயிர் அப்படிலாம் இல்லாமல் சும்மா ஒரு தயிர், அப்படி தயிர் இல்லாமல் இருந்தால் கூட போதும். வெறும் ஒரு சாதம் மட்டும் எடுத்து காக்காக்கு மட்டும் ஒரு உணவை மட்டும் நீங்கள் எடுத்து தானமாக வச்சு பாருங்களேன். நம்ம முன்னோர்களுக்கு படையல் வைக்கணும் அப்படி எந்தவித கணக்குமே கிடையாது. இந்த ஒரே ஒரு தானம், ஒரு உயிருக்கு நம்ம காக்காக்கு இப்படி ஒரு தானம் பண்ணுறோம். ஏன்னா இந்த ஒரு விஷயமானது நமக்கு பல ஜென்ம பாவங்கள், பல ஜென்ம தோஷங்கள் ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதுவாக இருந்தாலும் இதெல்லாமே நிவர்த்தியாகி நம்முடைய குடும்பம், நம்முடைய அந்த தலைமுறையை நல்லபடியாக வாழுங்க. அடுத்த ஒரு தானம் பசுமாட்டுக்கான தானம். ஏன்னா நிறைய பேர் நாளைக்கு கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வீட்டு வாசலே பசுமாடு இருக்கும், இல்லாட்டி கோவில்களில் இருக்கும். அப்படி உங்கள் கண்ணில் நாளைக்கு இந்த பசுமாடுகள் மட்டும் உங்கள் கண்ணில் பட்டாலே போதும். பசுமாட்டுக்கு பச்சரிசியும் வெல்லமும் கொஞ்சோண்டு பருப்பு, பாசிப்பருப்போ இல்லாட்டி பச்சரிசியும் வெல்லமும் மட்டும் நம்ம கலந்து அந்த ஒரு உணவை வந்து நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி கீரைகள் வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி பழங்கள் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், இப்போ கோவிலுக்கு வெளியில் டக்குன்னு பார்க்குறீங்க, ரெண்டு வாழைப்பழம் கையில் கிடைக்கிறத வச்சு ஏதாவது ஒரு உணவை நீங்கள் பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்து பாருங்களேன். ஏன்னா நமக்கு 30 முக்கோடி தேவர்களும் வாசம் புரிகின்ற ஒரு இடம் தான் பசுமாடு. நாளைக்கு நம்ம அந்த ஒரு உயிருக்கு வந்து இப்படி தானம் கொடுக்கறதுனால அவ்வளோ ஒரு கோடி புண்ணியங்கள் நிச்சயமாக வருங்க. நமக்கு வந்து பலவித நன்மைகள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த ரெண்டு உயிரில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு தானம் மட்டும் செஞ்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்காச்சும் இப்போ கோவிலுக்கே போகிறீங்க, இப்போ காக்காவும் இல்லைம்மா பசுமாடும் நாங்கள் பார்க்கல, நாங்கள் தவற விட்டுட்டோம், எங்கள் ஏரியாவில் எதுவுமே இல்லை, இல்லாட்டி இந்த பதிவு நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க, இல்லாட்டி ரோட்லேயே நீங்கள் வரீங்க, யாராச்சும் ஒருத்தங்க யாசகம் கேட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு வஸ்திரதானம், ஒரு அன்னதானம், இல்லை என்ன தேவைப்படுதோ அந்த ஒரு விஷயத்தை, போர்வை, பெட்ஷீட், அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தானம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு புண்ணிய பலன்கள் நிச்சயமாக தேடி வருங்க. ஏன்னா நாளைக்கு மாசி மகத்தன்னைக்கு யார் ஒருத்தங்க இப்படி தானம் பண்ணுறோமோ, ஒரு அன்னதானமாக இருக்கட்டும், எந்த தானமாக வேணாலும் இருக்கட்டும், அந்த ஒரு தானம் நம்ம நாளைக்கு கொடுத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல புண்ணிய பலன்களும் நல்ல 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 விஷயங்களும் நல்ல நம்முடைய சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கர்ம வினைகள் நிச்சயமாக கழியுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எளிய முறையில் ஏதாவது ஒரு பொருளையாச்சும் உங்களுடைய வாழ்க்கையில் நாளைக்கு மட்டும் நீங்கள் தானம் செஞ்சு பாருங்கள். அது முன்னோர்களுக்கான இந்த காக்காக்கு ஒரே ஒரு வயசு சாதம் வைக்கிறதுல நமக்கு பெரிய அளவில் ஒன்றும் இதாகாது. இல்லை எங்கள் வீட்டில் நாளைக்கு சமைக்கவே இல்லைம்மா அப்படின்னா கூட ஏதாச்சும் ஒரு பிஸ்கட்டோ நம்மக்கிட்ட என்ன இல்லாட்டி ஒரு பிடி பச்சரிசி எடுத்து வச்சு நம்ம ஒரு குருவியோ காக்கோ இப்படி சாப்பிட்றதுக்கு உங்களால் ஏதாவது தானியங்கள் இருந்தால் கூட அதை ஒரு உயிருக்கு நம்ம தானமாக வச்சா கூட அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் கிடைக்குங்க. அதனால் நிச்சயமாக நாளைக்கு ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நம்முடைய குடும்பம் என்றைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.